காட்கோபர் கிழக்கு பந்த்நகர் கிங்வாலா லேன் பூக்கடை பகுதியில் சிவசக்தி வியாபாரிகள் நல சங்கம் மூலம் நிர்வகிக்கப்பட்டு வரும் ஸ்ரீ புஷ்ப விநாயகர் கோவிலில் இருபதாவது ஆண்டு கணபதி விழா விமரிசையாக நடைபெற்றது. கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கணபதி சிலைக்கு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் தினசரி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. கோவில் செயலாளர் எம் முருகன் தலைமையில் செப்டம்பர் நாலாம் தேதி சத்யநாராயண பூஜை நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பூஜையை தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. பூஜையில் சிறப்பு விருந்தினர்களாக உத்தவ் பாலாசாஹேப் தாக்கரே சிவசேனா பிரமுகர் சுரேஷ் பாட்டீல், காட்கோபர் காவல் நிலைய மூத்த ஆய்வாளர் சுதார் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். நிறைவாக செப்டம்பர் ஆறாம் தேதி கணபதி சிலை ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு குர்லா சீத்தல் நீர்நிலையில் சாந்திவிலி சட்டமன்ற உறுப்பினர் திலீப் லாண்டே மாமா தலைமையில் கரைக்கப்பட்டது. கணபதி விழா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ புஷ்ப விநாயகர் கோவில் நிர்வாகிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.